ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரில் இருந்து பண பெட்டி உனக்காக வந்து உள்ளது பிள்ளையே. அல்ல அல்ல குறையாத செல்வம் உன்னை தேடி வந்து இருக்கின்றது. உனக்கு கஷ்டம் கொடுத்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தியையும் நான் உனக்கு தருவேன். என் பிள்ளைகளுக்கு வலி வந்தால் நான் நிச்சயம் அவர்களுக்கு மருந்தாகவே இருப்பேன். உனக்கு பண கஷ்டம் என்று ஒன்று வந்துவிட்டால் அதை தீர்க்கவே அல்ல அல்ல குறையாத செல்வத்தை நான் உனக்கு கொடுப்பேன். நீ சற்றும் எதிர்பாரா அதிர்ஷ்டம் உன் வீட்டின் கதவை தட்டும். உன்னை தேடி நல்ல செய்தி வரும். அதிசயம் தரும் நல்ல செய்தி ஒன்று இன்று இரவுக்குள் உன்னை தேடி வரும் பிள்ளையே. கடன் சுமை முற்றிலுமாக நீங்கி செல்வம் பெருகும். கோடீஸ்வர யோகம் ஆரம்பம் ஆகும். கடந்து போனதை நினைத்து கவலைப்படாதே, அது கடந்து போனதே. எதிர்காலத்தில் நீ கவலைப்படக்கூடாது என்பதற்காகத்தான் என் குழந்தையின் நலன் ஒன்றே என்னுடைய குறிக்கோள். அதற்காக நீ சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டாலும் உன் எதிர்கால வாழ்வை வளமானதாகவே அமையும். இது என் சத்திய வாக்கு. நல்லதே நடக்கும். என் முழு ஆசையுடன் நீ சகல செல்வங்களையும் பெற்று ராஜ வாழ்க்கை வாழ்வாய். ராஜ யோகம் கூடி வரும். செல்வங்கள் குவியும். நீ ஏங்கிய ஒன்றை நான் தரப்போகின்றேன். பல நாள் போராட்டம் முடிவுக்கு வந்துவிட்டது. என்னை வணங்கி மனதார வேண்டி நிற்கும் உனக்கு எந்தவித கஷ்டமும் இல்லாமல் நான் பார்த்து கொள்வேன். நிச்சயம் உனக்கான கடன் சுமைகள் அனைத்தும் நீங்கி அல்ல அல்ல குறையாத செல்வம் உன் வீடு தேடி வரும். நீ விழும் போது எல்லாம் தாங்கி பிடிக்கவும், மனம் உடையும் போது எல்லாம் தட்டி கொடுக்கவும், தனியே நீ அழும் போது எல்லாம் உன் கண்ணீரை துடைக்கவும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். நான் உன் கண்முன் வந்தால் நீ அதிர்ஷ்டசாலி. மிக பெரிய அதிர்ஷ்டம் தேடி வரும் பிள்ளையே.
என்னுடைய துன்பம் தீர்க்க என்னை வேண்டிக் கொண்ட உனக்கு அனைத்து துன்பங்களையும் நான் தீர்த்து வைப்பேன். உனக்கு வரும் விமர்சனங்களை காது கேளாதவன் போல இப்போது கடந்து போ. நீ சாதித்த பிறகு வாய் பேச தெரியாதவர்கள் போல அவர்கள் ஒதுங்கி போவார்கள். உனக்காக திருச்செந்தூரில் இருந்து உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். தாராளமாக பெற்றுக்கொள். ஓம் முருகா.